ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் எறா ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எறா ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ எறா வாங்கிட்டு நல்லா ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து ஒரு அரை கிலோ எறா இருக்கும். ஆஞ்சி எடுத்த பிறகு ஒரு அரை கிலோ இருக்குதுங்க. இதை வந்து நான் எறா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஏற்கனவே எறா குழம்பு போட்டிருக்கிறேன். அதில் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கிறேங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எறாவை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ட பிறகு 2-3 முறை நல்லா தண்ணி ஊற்றி அலசி வடிகட்டிடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உப்பு மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா அலசிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுட்டு அதில் ஒரு 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் நல்லா வதங்கி வர வரையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்ட பிறகு இது கூடவே ஒரு 2 தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வரையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வர வரையும் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் மட்டும் கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகப்பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுருண்டு வர வரையும் வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அலசி வச்ச எறாவை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நான் இன்றைக்கி சின்ன சின்ன எறாவை தான் பார்த்து வாங்கியிருக்கிறேங்க. இந்த மாதிரி சின்ன எறாவில் ஃப்ரையோ தொக்கோ வச்சு சாப்பிடும்போது சுவை அருமையாக இருக்குங்க. இப்போ எல்லா எறாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மசாலாவோட இந்த எறா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றவே இல்லை. அது எறாவிலேருந்து வந்த தண்ணியை தான் இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றாமே அப்படியே ட்ரையாக பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இந்த எறா ஃப்ரை வந்து அருமையாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இந்த எறாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5-6 நிமிஷம் நல்லா வேகட்டும். இடையிடையே நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ ஒரு 5-6 நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து எறா தொக்கு மாதிரி வேணும்னா இது இந்த மாதிரி டைமில் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக இந்த மசாலாலாம் வந்து இந்த எறா மேலே அப்படியே ஒட்டுற மாதிரி இருக்கிற மாதிரி செய்ய போகிறேன். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நான் கலந்து விட்டுக்க போகிறேன். இந்த டைமில் மூடியெல்லாம் போட தேவையில்லைங்க. அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டு ட்ரை ஆகிற வரையும் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிட்டு ஃப்ரை மாதிரி வந்துருச்சு பாருங்கள். கடைசியாக வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது மிளகுத்தூள் கடைசியாக சேர்க்கும் போது அதோடய வாசனையும் அந்த எறாவோட வாசனையும் சேர்ந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான சுவையில் எறா ஃப்ரை சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இதை சுட சுட சாதத்தில் சாம்பாரோ ரசமோ ஊற்றிட்டு சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு தட்டு சோறும் காலியாகிடும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி சுட சுட சாதத்தை போட்டு ஒரு 2 கரண்டி ரசத்தை ஊற்றிட்டு ஃப்ரை ஒரு கரண்டி ஃப்ரை வச்சுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.